அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வமான நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் பிரபஞ்சவசிய நாளாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணியில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இதை நீங்கள் கையில் எழுதினாலே போதும், கோடி கோடியா பணம் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நைன் நைன் நைன்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இது ஒன்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்கு. இதுலேயும் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பரும் ஒன்பது. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்த வருஷமும் இந்த சேர்க்கை வருமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு வராது. அந்த வகையில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாக பிரபஞ்ச வசிய நாள், அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி போர்ட்டல் ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்கும். இந்த டைமில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பிரபஞ்சமே உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கோன்னு சொல்லி நமக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறியும் வரப்பிரசாதமும் தான் இந்த மாதிரியான பிரபஞ்ச வசிய நாட்கள். அந்த வகையில் இந்த நாளை தவற விடாதீங்க. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் இன்னைக்கு இருபத்தி நாலுங்கிற தேதி நமக்கு இருக்கு. அதாவது இன்னைக்கு ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இந்த ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போது ஆறுங்கிற நம்பர் வரும். இது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு இந்த ட்ரிபிள் நைன் போர்ட்டல் இருக்கக்கூடிய சமயத்தில் இருபத்தி நாலுங்கிற தேதி வர்றது கூடுதல் சிறப்பு. இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பரே பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நம்பர்னே சொல்லலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய்னு சொல்கிற மாதிரி இந்த ஒன்பதுங்கிற நம்பரோட அர்த்தம் முழுமையை குறிக்குது, கம்ப்ளீஷனை குறிக்குது. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்குமான சேர்க்கையே இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்கு.
நம்ம சேனலில் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய டைமில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஃப்ரீயாக ரேக்கி ஹீலிங் செஞ்சுருந்தேன். ஆனால் இப்போ தான் நிறைய பேர் அக்கா நான் அந்த வீடியோவை பார்க்கல, மிஸ் பண்ணிட்டேன், திரும்பி எப்போ ரேக்கி ஹீலிங் பண்ணுவீங்க, எனக்கும் ஹீலிங் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் எல்லாருக்குமே ஃப்ரீயாக ரேக்கி ஹீலிங் பண்ணுறேங்க. நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்பெல்லாம் நான் ஃப்ரீ ரேக்கி ஹீலிங் பண்ணுறேன்னு சொல்கிறேனோ அப்போ உங்கள் பேரை கொடுத்தாலே போதுமானது. எல்லா நாள்லையும் என்னால் ஃப்ரீ ஹீலிங் செய்ய முடியாது, ஏன்னா இது எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ பேர் கொடுக்குறவங்களுக்கு கட்டாயமாக நான் ஃப்ரீ ஹீலிங் செய்கிறேன். மிஸ் பண்ணவங்க வருத்தப்படாதீங்க, அடுத்து இன்னொரு நாள் நான் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணுறேன். ஆனால் உடனடியாக எதிர்பார்க்காதீங்க. சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒன்பது ஒன்பது ஒன்பதுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால இந்த ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவில் இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நைட்டு சரியாக ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கரெக்டாக இந்த ஒரு நிமிஷம் பார்த்து பண்ண முடியலன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணியில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. சப்போஸ் இந்த டயத்தையும் நான் மிஸ் பண்ணிட்டேங்க, வேற எப்போ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் கையில் எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டில் எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலரை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இந்த அங்காரகனுக்கு, அதாவது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறமும் சிகப்பு. அதனால் இன்னைக்கு நாம் ரெட் கலரை பயன்படுத்தும் போது அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். சரி, நம்ம சேனலில் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே மூணு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு இதை எழுதி என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் பணவசிய குளியலுக்கான பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட எப்பயும் சொல்கிற மாதிரி ஒன்று ரெண்டாவது முறை குளிங்க, அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த மூணாவது பதிவில் இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இதை ஒன்பது முறை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த பரிகாரம் இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கும் நீங்கள் செய்யலாம். பணவரவில் தடைகள் இருக்குது, தொடர்ந்து பண கஷ்டம் இருக்குது, கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க மூணாவது வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை கேட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும்னு எதிர்மறையாக நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் சுக்கரமேடு இருக்கக்கூடிய பகுதியில் டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. அடுத்ததாக அந்த நம்பருக்கு மேலே ஒரு ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணத்தை போட்டுக்கோங்க. இந்த டூ ஃபோருங்கிற நம்பர் நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முக்கோணம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச பேராற்றலை நமக்கு அப்படியே ஈர்த்து கொடுக்கும். அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி அளவில்லாததுன்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த நாளில் முக்கோணத்தை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அற்புதமான மாற்றங்களை, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.